ஒரு சாதாரண பாண்டில் நம்மளாம் எத்தனை செங்கல்லுங்க அடிக்க தூக்க முடியும்? அட தூக்குறதை விடுங்க, எத்தனை அடுக்க முடியும்? கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேலே அடுக்க முடியாது, சரிஞ்சு கீழே வந்துடும். ஆனால் இங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட பத்து இல்லை பதினஞ்சு இல்லை நாற்பது கல் எவ்வளோ பிரமாதமாக அடுக்கி தூக்கிட்டு போகிறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியாங்க இது. அடடா, என்ன பிரமாதமான ஐடியாங்க இதெல்லாம். இதெல்லாம் எங்கே பார்த்துக்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க தெரியல. இல்லைனா யாராவது ஐடியா இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக கொடுக்குறாங்களான்னு தெரியல. நம்மளாம் ரூஃபில் கம்பியை வெட்டி போட்டு கம்பியை பரப்பி கட்டு கம்பியை கட்டி அதுக்கு மேலே ஜல்லி போடுவோம். அதுவே இப்போலாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது இல்லை. ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே ஒருத்தர் இவரோட ரூஃபுக்கு மூங்கில் பதைகளை வெட்டி போட்டு கட்டி வச்சிருக்காரு. இதுக்கு மேலே ஜல்லி கலந்து போட்டு அதுக்கப்புறம் எங்கெங்க ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒன்றுமே புரியலையே. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க மறக்காமல். நம்ம ஊர்ல எல்லாம் அந்த காலத்தில் வீட்டுக்கு ஒரு திண்ணை கட்டி வச்சுருப்பாங்க வெட்டியாக உட்காந்து பேச. அதே போல் வடக்கனுங்க பொது இடத்துல ஒரு கூரை மாதிரி போட்டு ஃபேனை போட்டு கீழே ஒரு பெரிய படா சைஸில் ஒரு கட்டளை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வரைக்கும் உட்காந்து வெட்டியாக பேசலாம் போல இருக்காங்க. அந்த மாதிரி தாங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். அடடா, இந்த ஐடியா கூட நல்லா இருக்காங்க. ஃபால் சீலிங்ல அங்கங்கே பட்டி வேலை பார்க்குறாங்க. ஒரு ஒரு முறை நம்ம ஸ்டூலை எடுத்து போட்டு வேலை செய்யணும்னா நேரம் வீணாக வந்துட்டு என்ன பிரமாதமாக ரெண்டு பெயிண்ட் பக்கெட்டி காலில் கட்டிக்கிட்டு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே பட்டி பார்த்துக்கிட்டே போகிறாங்க பாருங்கள். சூப்பர் ஐடியாங்க இது. அடடா, என்ன பிரமாதமாக ஏறு ஓட்டிக்கிட்டு போகிறாங்க பாருங்க. இவங்க வந்து ஏறு ஓட்டுறதுக்கு டிராக்டரெல்லாம் பயன்படுத்தலை, பெரிய எக்ஸவேட்டர் வண்டி இருக்கு பாருங்க, இந்த செயின் பிளாக் வண்டின்னு சொல்லுவாங்கப்பா, அதில் ஏற்கலப்பை கட்டி இழுத்துட்டு போகிறாங்க. நிலத்தையே ஒரு திருப்பு திருப்பி போடுது பாருங்களேன். அடடா, இந்த ஐடியா கூட நல்லா இருக்காங்க. ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கெல்லாம் கலவை போடணும்னா அப்படியே இடுப்பெலும்பெல்லாம் விட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இவர் எவ்வளோ பிரமாதமாக யோசிச்சு பெயிண்ட்ருங்க இந்த பட்டி மாவை கலக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க பாருங்க, அதை வச்சு என்ன பிரமாதமாக கலந்துக்கிட்டு இருக்காரு பாருங்களேன். கொழுருல கலவை எடுத்து செவுத்துல அடிச்சுட்டு மட்டை பலகையும் மனாஸ் கட்டியும் தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஒரு மிஷின் வச்சுட்டு என்ன பிரமாதமாக பூசை வேலை பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க அது. பெயிண்ட்ருங்க பட்டி வேலை பார்க்கும்போது பட்டி மாவு கீழே சேர்ந்து கெட்டியாயிடுங்க. அந்த கெட்டியான பட்டி மாவை தேய்ச்சி எடுக்க கையில் தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க சிரமப்பட்டு. ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக யோசிச்சு ஷூவில் பட்டி தகடை கட்டிக்கிட்டு அப்படியே சுரண்டி தள்ளிக்கிட்டு அப்படியே பெருக்கிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க இது. அடடா, இந்த ஐடியா கூட நல்லா இருக்காங்க. மரம் விற்கிற விலைக்கு தேக்கு மரத்தில் வாசகல் செய்யலாமா பூசை மரத்தில் வாசகல் செய்யலாமான்ட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்ட நேரத்தில் அதெல்லாம் வீண் செலவுன்னு இங்கே ஒருத்தர் உட்காந்து யோசிச்சுட்டு எவ்வளோ பிரமாதமாக சேனலில் ஓட்டை இருக்குங்க, அதில் வாசகல் செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே கலவை கரைச்சி ஊற்றிடுறாங்க. இது காலத்துக்கு அழியாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்குங்க. அடடா, என்ன பிரமாதமாக யோசிச்சு மரக்கட்டையில் கேங் பாக்ஸை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் வீட்டில் பிவிசியில் கேங் பாக்ஸ் வச்சு பார்த்துருக்கேன். அது வந்து சுவிட்ச் அப்பப்போ மெல்ட் ஆகிடுது, சாக்கெட்டு மெல்ட் ஆகிடுதுன்னு ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களாம் இந்த மாதிரி மர பாக்ஸில் ஒரு கேங் பாக்ஸை ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கலாம், காலத்துக்கு அழியாத சூப்பராக இருக்குங்க. அடடா, என்ன பிரமாதமான கண்டுபிடிப்புங்க. இது வந்து செயின் பிளாக் கான்செப்ட் தான். எவ்வளோ பிரமாதமாக லாரிலையும் பஸ்ஸில் இருக்கக்கூடிய வீல் நட்டு ரெண்டு மூணு பேர் மேலே ஏறி நின்று அழுத்தினா கூட கையிலவே கையிலாதுங்க, அவ்வளோ டைட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வச்சு லேசாக சுற்றிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ பிரமாதமாக கைண்டி வந்துக்கிட்டே இருக்கு பாருங்களேன். அடடா, என்ன பிரமாதமாக ஐடியா பண்ணி ஃபேனெல்லாம் போட்டு வேலை பார்க்குறாங்கப்பா. நானும் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் வேலை செய்கிற கட்டி வேலை போடுற மேஸ்திரி நிறைய பேர் பார்த்துருக்கேன். ரொம்ப அப்படியே வேறு தண்ணி சொட்ட சொட்ட வேலை பார்ப்பாங்க. அவங்களாம் இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ண வேண்டியதே இல்லைங்க. இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கலாம். எவ்வளோ பிரமாதமாக மேலே ஃபேனை மாட்டி வேலை பார்க்குறாங்க பாருங்களேன். இது வந்து மேஸ்திரி தான் வேலை பார்க்குறாரா இல்லை இன்ஜினியரே கட்டி வேலையில் இறங்கிட்டாரான்னு ஒன்றும் புரியலையே. உங்கள் காரை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வெட்ட வெளியில் தான் நீங்கள் விட்டு வைக்க போகிறீங்கன்ற கட்டாயம் வரும்போது இந்த மாதிரி ஒரு கூடாரத்தை அமைச்சு இதுக்குள்ளே நீங்கள் விட்டு வச்சிங்கன்னு வச்சிங்களேன், காரு ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. அழுக்கெல்லாம் படியாமல் டஸ்டெல்லாம் இல்லாமல்.
ஆற்றுல அடிச்சுக்கிட்டு போயிட்டு கடலில் வீணாக கலக்கிற தண்ணியை நம்மளால் சேமிக்க தான் முடியல. அந்த வீணாக கலக்கிற தண்ணியை வீணடிக்காமல் என்ன பிரமாதமாக இதுலேருந்து கரண்ட்டு தயாரிக்கிறாங்க பாருங்கள். சூப்பர் ஐடியாங்க இது. நடவு நட இப்படி ஒரு இயந்திரமா, இந்த இயந்திரத்துக்கு மேலே நாற்று மூச்சுக்களை லைனாக அடுக்கி வச்சுட்டு இந்த மிஷினை ஓட்டிக்கிட்டே போனால் போதும், என்ன பிரமாதமாக நட்டுக்கிட்டே போகுது பாருங்க. அடடா, சொட்டு நீர் பாசனத்தில் தண்ணி பாயிறதை விட இந்த மெத்தடு சூப்பராக இருக்காங்க. பத்தடிக்கு ஒரு பாத்தியை வெட்டி உள்ளே ஓஸ் பழுப்பு போட்டு அங்கங்கே பொத்தலை போட்டு தண்ணி பாயிறாங்க நல்லா ப்ரெஷராக வச்சு. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாத்தி தண்ணி அந்த பக்கத்தில் போயிட்டு விழுது, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணி இந்த பக்கம் வந்து விழுதுங்க. எவ்வளோ பரவலாக தண்ணி பாயுது பாருங்களேன், சூப்பராக. இது என்னங்க பார்க்க வித்தியாசமாக இருக்குது, ஒட்டகச்சிவிங்க வாயிலிருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. அடடா, இதெல்லாம் பயங்கரமான ஐடியாவாக இருக்காங்க. இதெல்லாம் எப்படி தான் யோசிப்பாங்கன்ட்டே தெரியல. நம்மளாம் ஃபேன் மாட்டும் போது போல்டு நெட்டை போட்டு டைட் பண்ணி கீழே விழாமல் இருக்க காற்று பண்ணெல்லாம் போட்டு வச்சிருப்போம். அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு பூட்டு எடுத்து லாக் பண்ணிட்டாரு பாருங்க. சூப்பர் ஐடியாங்க இது. அடடா, இது ஒரு வேற லெவல் ஐடியாங்க. கட்டி வேலை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சுன்னா சாரங்கொம்பு கட்டி மேஸ்திரிங்க மேலே நின்று கட்டி வேலை போடுவாங்க. நம்ம ஸ்டூலோ ஏனியை போட்டு கீழே இருந்து கல் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இவரு பாருங்களேன், ரொம்ப பிரமாதமாக யோசிச்சு என்னமா ஐடியா பண்ணி கல் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடடா, என்ன பிரமாதமாக யோசிச்சு இங்கே ஒருத்தர் மினி ஆட்டோவே மெகா ஆட்டோவாக மாடிஃபை பண்ணி வச்சிருக்காருங்க. வேற லெவலாக இருக்குங்க பார்க்கவே. டூ வீலர்லாம் மாடிஃபை பண்ணி ஏர் ஓட்டுறது, அதே டூ வீலரை வச்சு கார் ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, லாரி ஓட்டுறதுக்கு மத்தியில் இது எவ்வளவோ மேலுங்க.